சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
என்ன பண்றது? அவர் உயிரை காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்கே, என் குழந்தைக்காக. என் குழந்தை அங்கதான் வளர்ந்துட்டு இருக்கா. தாய் நான் இருந்தும் தாய் இல்லாத குழந்தைய வளர்ந்துட்டு இருக்கா. இப்ப தகப்பனும் இல்லைன்னு ஆயிட்டா என் குழந்தை அப்பா அம்மா இல்லாத அனாதையை வளரக்கூடாது. அதுக்கு அப்பா வேணும். பச்சை தண்ணி கூட குடிக்காம நான் விரதம் இருந்தேன்.
ஒரு பொண்ணு எப்படி இருக்கணுங்கிறதுக்கு உதாரணமா நீ இருக்கியே. உன் கூட வாழ்றதுக்கு அந்த பாவிக்கு கொடுத்து வைக்கலையே. ச்சே.
இதெல்லாம் அனுபவிக்கணும்னு என் தலையெழுத்து. என்ன செய்யறது? வட.
எல்லாரும் என்ன தனியா விட்டுட்டு போயிடுறாங்க. ஹலோ வெண்ணிலா, வெண்ணிலா,
மேடம், ஃபோன் வந்திருக்கு.
எனக்கா?
ஆமாங்க
நான் இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். யாருக்குமே நம்பர் கொடுக்கலையே. யாருன்னு கேட்டிங்களா?
மேடம், நாங்கள் பேர் சொல்ல.
ஹலோ
ஹலோ வெண்ணிலா, வெண்ணிலா, நீ இங்க உடனே கிளம்பி வா வெண்ணிலா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்ன சன்னி?
அது அது என் ரூம்ல ஒரு கருப்பாம்பூச்சி என்னை பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்கு. என்ன கடிச்சிடுமோன்னு பயமா இருக்கு. நீ உடனே வீட்டுக்கு வந்துரு வெண்ணிலா.
ஐயோ, கரப்பாம்பூச்சி தானே, ஒன்றும் பண்ணாது. ஒரு குச்சி எடுத்து வரட்டுங்க, அதுவே போயிடும்.
இல்ல வெண்ணிலா, நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன். எனக்கு பயமா இருக்கு வெண்ணிலா. அங்க பாரு, அங்க பாரு, அது என்னையே பார்த்து நடந்து வருது. வெண்ணிலா, அது கடிச்சதுன்னா நான் அப்புறம் செத்து போயிடுவேன். நீ சீக்கிரமா வா வெண்ணிலா.
அண்ணி பயப்படாம இருங்க, நான் வேலையை முடிச்சு சீக்கிரம் வந்து அந்த கரப்பாம்பூச்சி அடிச்சிடுறேன்.
வெண்ணிலா, வெண்ணிலா, நீ வரத்துக்குள்ள அந்த கருப்பாம்பூச்சி என்ன கடிச்சு தின்னுடும் போல இருக்கு வெண்ணிலா. ஆமா வெண்ணிலா, நீ உடனே வா வெண்ணிலா, ப்ளீஸ் வெண்ணிலா.
சரி அண்ணி, நான் உடனே வரேன்.
எனக்கு ரொம்ப பயமா. வெண்ணிலா, வெண்ணிலா, எனக்கு பயமா இருக்கு. வெண்ணிலா.
போகாமல் இருந்தால் மறுபடியும் மறுபடியும் அண்ணி ஃபோன் பண்ணுவாங்க. வேலைக்கு சேர்ந்த முதல் நாளே மேனேஜர்கிட்ட பர்மிஷன் எப்படி? சார், வீட்டிலேருந்து அர்ஜென்ட்டாக ஒரு ஃபோன் வந்துச்சு, நான் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுவேன்.
சரிம்மா, நான் சொல்லிக்கிறேன், போயிட்டு வா.
Thank you sir.
இருதரப்பிலும் சாட்சிகளை விசாரித்ததின் பேரில் நீதிமன்றத்தின் பார்வைக்கு சில உண்மைகள் தெளிவாக புலப்படுகின்றன. இந்த வழக்கினை விசாரித்து வரும் இன்ஸ்பெக்டர் கலியமூர்த்தி கூறுகின்ற தகவல்கள் நீதிமன்றத்தின் நம்பிக்கைக்கு உகந்ததாக இல்லை. குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் அப்புவை உயர்நீதிமன்றத்திலிருந்து மத்திய சிறைச்சாலைக்கு கொண்டு சென்ற அன்று நடந்த பந்தின் காரணமாக அன்று சாலை முழுதும் எந்தவித போக்குவரத்துமின்றி வெறிச்சோடி கிடந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழலில் சாலை வழியே கொண்டு செல்லாமல் எதற்காக காவல்துறையினர் சப்வே வழியாக கொண்டு சென்றனர் என்பன போன்ற பல கேள்விகளுக்கு காவல்துறையிடம் சரியான பதிலே இல்லை. மேலும் முறையான குற்றப்பத்திரிகையும் இதுவரை காவல்துறையினரால் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவில்லை. இவைகளோடு காவல்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கும் ஜோன்ஸ் தங்கராஜின் சாட்சியமும் குற்றவாளிக்கு சாதகமாக அமைந்துள்ளது. இவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இன்ஸ்பெக்டர் கலியமூர்த்தி தனது மேலதிகாரிகளை திருப்திப்படுத்துவதற்காகவே இந்த வழக்கை ஜோடித்திருக்கிறார் என்று சந்தேகப்பட வைக்கிறது. எனவே சந்தேகத்தின் சாதகத்தினை குற்றவாளிக்கு வழங்கி ஆண்டவர் என்கின்ற அப்புவை இந்த வழக்கிலிருந்து இந்த கோர்ட் விடுதலை செய்ய உத்தரவிடுகிறது.
பர்வதம்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்பா, ஜெயிச்சிட்டீங்க.
ஜெயிச்சது நான் இல்லைம்மா, நீதியும் நேர்மையும் தான் ஜெயிச்சது.
ஓகே.
நான் கும்பிட்ட அந்த தெய்வமும் நான் நம்பின அந்த மாயமா தாங்க உங்களை காப்பாத்திருக்காங்க. அவங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
ஐயா, நான் விடுதலை ஆனதுக்கு கடவுளாக இருந்து எனக்கு கருணை காட்டினது நீங்கள் தான். நீங்கள் மட்டும் எனக்கு சாட்சி சொல்லலைன்னா இந்நேரத்துக்கு நான் என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களை நான் மறக்க மாட்டேயா, மறக்க மாட்டேன்.
நான் உண்மையைத்தானே சொன்னேன். உங்களுக்காக பரிதாபப்பட்டு நான் எதையும் சொல்லலையே. உங்கள் பக்கம் நியாயம் இருந்தது, அதோட பருவத்தோட பிரார்த்தனையும் சேர்ந்திருந்தது. அதனால தான் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, அவ்வளவுதான்.
இல்ல பெரியப்பா, நீங்க மட்டும் குறுக்கிடலன்னா மரியா இவரை சாமானியமா விட்டுருக்க மாட்டா. இவர் விடுதலையாறதுக்கு காரணமே நீங்க தான் பெரியப்பா. எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் பெரியப்பா கடவுள்.
அது மட்டும் இல்லை பர்வதம், தண்டனையை அனுபவிக்கிறத பற்றி நான் என்றைக்குமே கவலைப்படலை. ஆனால் செய்யாத தப்புக்கு தண்டனையை அனுபவிக்கணுமேனு தான் நான் வருத்தப்பட்டேன். நல்ல வேளை உங்கள் பெரியப்பா என்னை காப்பாற்றிட்டாரு.
எப்படியோ இந்த கேஸில் நீங்கள் ஜெயிக்கணும், என் ரெண்டு பொண்ணோட வாழ்க்கை நல்லபடியாக அமையணுங்கிறதுக்காக அந்த வேளாங்கண்ணி மாதா கிட்ட நான் மனப்பூர்வமாக வேண்டிக்கிட்டேன். என் வேண்டுதல் வீண் போகலை. என் வேண்டுதல் நிறைவேறதுக்காக அந்த வேளாங்கண்ணி மாதாவுக்கு காணிக்கை செலுத்திட்டு வந்துடுறேன். நான் வர்றேன்.
பெரியப்பா,
என்னம்மா?
நானும் உங்க கூட வரலாம்ல?
மாதான்னா அம்மா இல்லையா? அம்மாவுக்கு எல்லா குழந்தைகளுமே சமந்தானம்மா. தாராளமாக வாம்மா. அப்போ நாங்கள் வர்றோம்.
ஆண்டவர் என்கின்ற அப்புவை இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்து தீர்ப்பளிக்கிறேன்.
வாங்கப்பா. மருமகனுக்கு கிடைச்ச வெற்றியை கொண்டாடி விருந்து முடிச்சிட்டு வரீங்களா?
இல்லைம்மா, எதிர்பாராமல் கிடைக்கிற வெற்றியில் தாம்மா கொண்டாட்டம் குதூகலம் எல்லாமே இருக்கும். ஏற்கனவே நான் சொல்லிட்டேனே, இதில் நான் தான் ஜெயிப்பேன்னு. அப்பு பக்கம் நியாயம் இருந்தது, அதான் நான் ஜெயிச்சேன். இப்போ எனக்கு திருப்தியா இருக்கம்மா. என் ரெண்டு பொண்ணோட வாழ்க்கையை நான் காப்பாத்திட்டேன்.
ரெண்டு பொண்ணோட வாழ்க்கை இல்லப்பா, ஒரு பொண்ணோட வாழ்க்கை. ஏன்னா அவன் உங்களோட இன்னொரு பொண்ணோட புருஷன், என்னோட புருஷன் இல்ல. இப்ப நான் எத்தனை தடவை சொல்லிருக்கேன், அந்த ஆளை என்னோட வாழ்க்கையில தயவு செஞ்சு இணைச்சு பேசாதீங்கன்னு. வேண்டாப்பா, விட்டுருங்க.
ஏம்மா அவன் மேல தப்பு இல்லைங்கிறப்போ? சரிம்மா, நீதிபதி சொன்னதை கேட்டீங்கல்ல, இது மேலதிகாரிகள் திருப்திக்காக ஜோடிக்கப்பட்ட வழக்குன்னு கலியமூர்த்தி பத்தியும் அப்ப மேல தப்பு இல்லைங்கிறத பத்தியும் தெளிவா சொன்னாரே, அப்ப அது புரிஞ்சுக்க வேண்டானே?
அப்புங்கிற ஒருத்தன் இருக்கிறதே தப்புதான்ப்பா. அவன் இந்த கேஸ்ல ஜெயிச்சிருக்கலாம், அதுக்காக அவன் யோகியன் ஆயிடாது.
அப்போ நீதிபதி தீர்ப்பு தப்புன்னு சொல்றியா?
நீதிபதி சொல்லலைன்னா கூட அவன் குற்றவாளி இல்லைங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா நானே அவனை பல தடவை டெஸ்ட் பண்ணிருக்கேன். அவனுக்கு கோவம் வரும்போது டென்ஷன்ல ரைட் ஹேண்ட் தான் யூஸ் பண்றாங்கிறத ஐ நோட்டிஸ்ட் it. So இதுலேருந்தே அவன் குற்றவாளி இல்லைங்கிறது தெளிவா தெரியுது. ஆயிரம் தான் இருந்தாலும் என்னால் அவனை மன்னிக்கவும் முடியாது, மனுஷனை ஏத்துக்கவும் முடியாது. Because he is a criminal forever and ever.
அட, இதுக்குதான் உங்களுக்கு அறிவு வேணும்னு சொல்றது.
அப்போ எனக்கு அறிவு இல்லைங்கிறியா?
அத வேற சொல்லணுமா? இத வச்சே தெரியலையா உங்களுக்கு?
கவிதா, நம்ம தனியாக இருக்கும்போது என்னை எவ்வளோ வேணாலும் திட்டு, ஆனால் வேலைக்காரங்கன்னா இருக்கும்போது இப்படியெல்லாம் கேவலமாக திட்டாத, மனசு கஷ்டமாக இருக்குது.
திட்டாத அளவுக்கு நீங்க நடந்துக்கணும். ஏய் தேஜா நில்லு, என்ன நீ பாட்டுக்கு சருன்னு உள்ள போயிட்டு இருக்க?
அத்தையம்மா கூப்பிட்டாங்க.
போ.
Thanks.
தேங்க்ஸா? எதுக்கு thanks? அவன் உன் இடுப்பு பிடிச்சதுக்கா? ஏய், உனக்கு என்ன பெரிய மன்மத நினைப்பா? எங்க முன்னாடி அவளை தொடுற? அவ்வளோ கொழுப்பேறி போச்சா உனக்கு?
கவிதா, எதுக்கு சும்மா கத்துற? தேஜா மட்டும் வந்து காப்பாத்தலன்னா நான் கீழே விழுந்திருப்பேன் தெரியுமா?
கீழே விழுந்திருப்பியா? கீழே விழுந்தா வெறும் அடிதான் படும், உயிர் ஒண்ணும் போயிடாதே. என்னமோ ஒரு வயசான டிரைவர் உங்ககிட்ட தப்பா நடந்துக்கிட்டான்னு சொல்லி அவனை வேலையை விட்டு அனுப்பிட்ட. இப்ப இவன் பணத்தை சர்வசாதாரணமா எடுத்துக்கிட்டியே. நீ யாரு? என் அண்ணி. உன் இடுப்பு பிடிச்சுதான் அவன் உன்னை காப்பாத்தணுமா?
மேடம், நீங்க நினைக்கிற மாதிரி ஆள் நான் கிடையாது. எந்த தப்பான எண்ணத்துலயும் நான் தொடல. அவங்க கீழே உள்ள போனாங்க, நான் பிடிச்சேன், அவ்வளவுதான்.
சறுக்குனதை சாக்கா வச்சு பிடிச்சிட்ட. உன் மூஞ்சி பார்த்தாலே தெரியுதே, முயல் பிடிக்க வந்த நாயின்னு.
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசாதீங்க. இப்ப என்ன தப்பு நடந்து போச்சு?
ஏய், சும்மா பேசாத.
அவங்க கீழே உள்ள போனாங்க, நான் பிடிச்சேன்.
என்ன பெருசா விளக்கம் கொடுக்கற?
என்ன நடந்தது? என்ன பிரச்சனை?
ராமாயணம் நடந்தது.
என்ன கவிதா, என்னாச்சு?
அண்ணே, இந்த வீட்டுல நடக்கிறது எதையும் என்னால சகிக்க முடியல.
நீ நடந்துக்கிறதா யாராலையும் சகிக்க முடியல.
நீ பேசாத.
நீ பேசாத முதல்ல.
அண்ணே, இந்த அயோக்கிய பையன் ரஜினி மாடியில இருந்து இறங்கி வரும்போது இடிச்சு தள்ளிட்டு காப்பாத்துற மாதிரி இடுப்பு தொட்டு தூக்குறான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். மேடம் மேலேருந்து வரும்போது தடுக்கி உள்ள போனாங்க. அவங்கள தாங்கி பிடிச்சேன். சின்ன விஷயத்தை போய் பெருசாக்கிட்டாங்க.
நான் கீழே விழ போனேன், தேஜா காப்பாத்தினாரு. Thanks சொல்ல வேண்டாம், அட்லீஸ்ட் அவமானப்படுத்தாம இருக்கலாம்ல.
கவிதா, உனக்கு இது அசிங்கமா தெரியலையா? இவ்வளவு மட்டமா நாகரிகம் இல்லாம நடந்துக்கிறியே.
எப்படி எப்படி உங்க பொண்ண ஒரு டிரைவர் தொட்டது நாகரிகம், ஏண்டா புடிச்சேன்னு கேட்டது அநாகரிகமா? சரியா போச்சு.
அதுல என்ன தப்பு? பொம்பளை மேல ஆம்பளை விரல் பட்டாலே கற்பே போயிடுச்சுன்னு நினைக்கிற 10ஆம் பஸ்லியா இருக்கியே. மும்பையில இப்படிலாம் வித்தியாசம் பார்க்க மாட்டாங்க. அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது?
ஹலோ, நாங்க இருக்கிறது சென்னையில, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடந்துக்கணும். நான் உங்ககிட்ட ஒண்ணும் பேசலையே, எங்க அண்ணன் கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
இப்போ பிரச்சனை என் பொண்ணை பத்தி, அதனால நீ என்கிட்ட தான் பேசணும்.
நான் ஒண்ணும் உங்ககிட்ட பேசணும்னு அவசியம் இல்ல.
கவிதா, அடடா, எல்லாரும் கொஞ்ச நேரம் பேசாம இருக்கீங்களா?
என்னென்ன இது? அவங்க செஞ்ச தப்ப மறைக்கிறதுக்காக 1000 காரணம் சொல்றாங்க. என்ன ஏதுன்னு விசாரிக்காம இப்படி மரம் மாதிரி நிக்கிறியே, உன் ரத்தம் கொதிக்கலையா? ச்சே, எனக்கு அவமானமா இருக்கு.
ஆமா, உனக்கு அண்ணனா பிறந்தது எனக்கு தான் அவமானமா இருக்கு. விட்டா இந்த குடும்ப மானத்தையே கூண்டோட கொண்டு போய் வித்துருவ போல இருக்கு.
மச்சான், நீங்க பேசுறது நல்லா இல்ல. அவன் மோசமான தெரிஞ்சிருந்தா அவனுக்கு சப்போர்ட்டா பேசுறீங்க.
ஹலோ, யார் எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், நீங்க எதுவும் பேச வேணாம்.
அவர் பேசுவாரு, அவருக்கு இந்த வீட்டுல எல்லா உரிமையும் இருக்கு. எங்க தப்பு நடந்தாலும் அதை தட்டி கேட்பாரு. உன் பொண்டாட்டி இருக்காளே.
ஏய், வாயை மூடு. அப்படியே நீ சொல்ற மாதிரி அவன் தப்பான எண்ணத்துல அவளை தொட்டிருந்தா கூட அதை பத்தி கவலைப்பட வேண்டியவனா நீயே தேவையில்லாம கவலைப்பட்டு எல்லாரோட சண்டை போட்டுட்டு இருக்க. இப்ப சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. அவ புருஷனா சொல்றேன், ஒரு டிரைவர் அவளை தொட்டு காப்பாத்துறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. போதுமா? உள்ள போ, உள்ள போ.
இல்லன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியுமா?
இனிமே யாரும் ஒரு வார்த்தை பேசக்கூடாது. போங்க, உள்ள போங்க.